தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்திய குடியரசு தொழிலாளர் தொழிற்சங்க மாவட்ட பிரதிநிதிகள் மாநாடு மாவட்ட தலைவர் நடராஜன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் 13 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த மாவட்ட பிரதிநிதிகள் மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் அன்புவேந்தன் கலந்து கொண்டார். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சம வேலைக்கு சம ஊதியம் என்னும் தொழிலாளர் நலச்சட்டத்தின் ஊதியம் வழங்க வேண்டும் என்றும், குறைந்தபட்சம் கூலிச் சட்டம் 1948 படி தினக்கூலி நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும், உள்ளாட்சித்துறை பணியாளர்களுக்கு வார விடுமுறை, தேசிய விடுமுறை மற்றும் பண்டிகை கால விடுமுறை வழங்க வேண்டும் என்றும், விடுமுறை நாட்களில் இரட்டிப்பு ஊதியம் வழங்க வேண்டும் எனவும், அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் பணி பதிவேடு துவங்கி கணினியில் பதிவேற்றம் செய்து முறையாக பராமரிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 13 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
எசென்ஷியல் ஒர்க்கர், அத்தியாவசியமான பணிகளில் ஈடுபடுகிறவர்களை அவர்களை பணி நிரந்தரத்தோடு தான் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னார். அப்படிப்பட்டவர் ஆட்சிக்கு வந்த பின்னாலே இன்றைக்கு முற்றிலும் எல்லா துறைகளிலும், குறிப்பாக கடைநிலை ஊழியர்களாக இருக்கின்றவர்கள், பொது சுகாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அத்தியாவசிய பணியில் இருக்கிறவர்கள், கொரோனா தொற்றுகளிலே கடுமை.
ஒரு 5 நிமிஷம் அப்புறமா பதிவு. கேட்டு.